கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக இலங்கை செல்வோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விமானம் ஒன்றிலிருந்து இறங்கும் போது பயணி ஒருவர் கீழே விழுந்து படுகாயம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்திற்கு சொந்தமான விமானத்திலிருந்து இறங்கும் போது குறித்த பயணி கீழே விழுந்துள்ளார். இதன் காரணமாக படுகாயமடைந்த நிலையில் எலும்பு முறிவடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விமானத்திலிருந்து பயணிகளை இறக்க பயன்படுத்தும் நகரும் படிக்கட்டின் காரணமாக குறித்த பயணி கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. சுமார் 20 வருடங்களுக்கு மேற்பட்ட காலமாக குறித்த நகரும் படிக்கட்டு பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் குறித்த பயணி அதிலிருந்து விழுந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் பயன்படுத்தப்படும் முக்கிய உபகரணங்கள் நவீனமயப்படுத்தப்படவில்லை என பயணிகள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பொதுவாக விமானம் வரும்போது பயணிகள் இறங்குவதற்காக விமானத்தில் 2 நகரும் படிக்கட்டுகள் இணைக்கப்படுகின்றன. எனினும் தற்போது ஒரு படிக்கட்டு மட்டுமே பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக விமானத்திலிருந்து பயணிகள் கீழே இறக்க காலதாமதம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதேவேளை விமானங்களிலிருந்து குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறைக்கு பயணிகளை ஏற்றிச் செல்லும் பேருந்து மோசமான நிலையில் உள்ளதாக பயணிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஒரு பழைய படிக்கட்டுகளில் இருந்து இறக்கிவிட்டு பின்னர் ஒரு பழைய பேருந்தில் பயணிகள் ஏற்றிச் செல்லப்படுவதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.